வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். காதல் கண்ணாடி மாதிரி, அதை கவனமா காப்பாத்துனா ஒளிரும், உடைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையே சிதறிடும். அந்த உண்மையை நம்ம கண்ணு முன்னாடி காட்சிப்படுத்துற படம் தான் இயக்குனர் ஷெரீப் இயக்கத்தில் வந்திருக்கும் காந்தி கண்ணாடி. சின்ன திரையிலிருந்து பெரிய திரைக்கு வந்திருக்கும் நடிகர் பாலா, நமிதா, பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா இவர்களின் நடிப்பு நம்ம மனசுல கண்ணாடி போல பிரதிபலிக்குது. வாங்க படம் எப்படி இருந்துச்சுன்னு விரிவா பார்க்கலாம். கதை அப்படின்னு பார்த்தோம்னா, படம் ஒரு சாதாரண குடும்பத்தின் காதல், ஆசை, போராட்டத்தை சொல்லுது. பாலாஜி சக்திவேல் செக்யூரிட்டி வேலை, ஆனா மனைவியின் ஆசை 60ஆம் திருமண விழா நடத்தணும், அதை நிறைவேற்றுவதற்கான அவசர போராட்டமே கதை. பாலாவின் பணத்தாசை, மத்திய அரசின் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, அந்த தம்பதியின் உணர்ச்சிகள் எல்லாம் சேர்ந்து கதை நகருது. இறுதியில் ஆசை நிறைவேறுகிறதா அல்லது சிதறியதா என்பதே கிளைமேக்ஸ். பாலா முதல் படம்னாலும் கனமான நெகட்டிவ் ஷேட் கதாபாத்திரத்தை நிஜமாவே எடுத்து காட்டியிருக்கிறாரு. மனம் மாறும் காட்சிகளில் ரொம்ப யதார்த்தமா இருக்குது. நமிதா கிருஷ்ணமூர்த்தி அழகு பிளஸ் ஆக்டிங் பேலன்ஸ் சரியா வச்சிருக்காங்க. பாலாஜி சக்திவேல் அண்ட் அர்ச்சனா இரண்டு பேரும் நேச்சுரல் ஆக்டிங், எமோஷனல் டெப்தை போட்டி போட்டு காட்டியிருக்காங்க. சைடு கேரக்டர்ஸ்ல ஜீவா சுப்பிரமணியம், ஆராத்யா, ரித்து சாரா, அமுதவாணன், மனோஜ் பிரபு, மதன் எல்லோரும் கதையினுடைய ருசியை கெடுக்காம சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா ஒளிப்பதிவு பாலாஜி கே ராஜா. உணர்ச்சி சீன்ஸ்ல natural lighting, family emotions capture பண்ண காட்சியிலலாம் க்ளோஸ் அப் ஷாட்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு. சில இடங்கள்ல ஃப்ரேமிங் ஸ்லோவா இருந்தாலும் ஓவரால் ஃபீலுக்கு மேட்ச் ஆகுது. அடுத்ததா இசை Vivek Mervin and Yuvan Shankar Raja. Songs ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளா இருக்கு, ஓவர் கிளாமர் இல்ல. பேக்ரவுண்ட் ஸ்கோர் கிளைமேக்ஸ்ல உண்மையிலேயே கூஸ் பம்ப்ஸ் தரும். யுவன் குரலில் வரும் பாடல் படம் முழுவதும் நம்ம மனசுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்ததா எடிட்டிங். கதை ஃப்ளோவுக்கு சுமாரா மேட்ச் பண்ணினாலும் சில இடங்கள்ல டிராக் ஃபீல் தருது. ரன் டைம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருந்தா இன்னும் என்கேஜிங்கா இருந்திருக்கும். இயக்கம்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர் ஆனாலும் எமோஷனல் ஸ்டோரி டெல்லிங்ல நல்ல அட்டம். வயதான தம்பதியின் காதலை ரியலிஸ்டிக்கா கையாண்டிருக்காரு. சில காட்சிகள்ல யூகிக்க முடிவது பலவீனம், ஆனா கிளைமேக்ஸ் இம்பாக்ட் காம்பன்சேட் பண்ணுது.
ப்ரொடக்ஷன் பார்த்தோம்னா பெரிய பட்ஜெட் இல்லாம டீசென்டா எக்ஸிகியூஷன் பண்ணிருக்காங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் கனெக்ட் பண்ணும் feel good tone throughout maintain பண்ணியிருக்காங்க. அடுத்ததா படத்தினுடைய பலம் பலவீனம் பார்க்கலாம். பலம்னு சொன்னோம்னா எமோஷனல் டெப்த் கொண்ட லவ் ஸ்டோரி, ஸ்ட்ராங் பெர்ஃபார்மன்சஸ் பாலாக்கும் பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா, music and climax scenes. பலவீனம்னு பார்த்தோம்னா ப்ரெடிக்டபிள் ஸ்கிரீன் பிளே, எடிட்டிங்ல டிராக், சில சப்போர்ட்டிங் ரோல்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லா யூட்டிலைஸ் செய்யப்படல. எல்லாம் பார்த்தாச்சு, நம்ம ரேட்டிங்கும் கண்டிப்பா பார்த்தாகணும் இல்லையா? Story and screenplay 3.5, பெர்ஃபார்மன்ஸ்க்கு 4, technical cinematography, music, editing எல்லாம் சேர்த்து ஒரு 3.5, direction 3.5, மொத்தத்துல 3.5 for 5. வாழ்க்கையில காதல் வயசுக்கு மட்டும் இல்ல, மனசு இருந்தா எல்லா வயதுக்கும் இருக்க முடியும் என்பதை கண்ணாடி மாதிரி நமக்கு காட்டுற படம் தான் காந்தி கண்ணாடி. காந்தி கண்ணாடி உடையவில்லைன்னு சொல்லிட்டு படம் மனசை வருடும் ஒரு நல்ல செய்தியோட முடிகிறது. உங்களுக்கு இந்த படம் எப்படி இருந்துச்சு? உங்க rating என்ன? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்படிப்பட்ட ரியல் லைஃப் டச் இருக்கும் கதைகளை நீங்க விரும்புறீங்களா? இல்ல லைட் காமெடி தான் உங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸா? சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த விமர்சனத்துல சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.